கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொலி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க, கடல் அலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அலைக்கு பின் ஒரு அலை தொடர்ந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அலைகளுக்கு ஒரு முடிவே இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு இயற்கை விதி. நம்முடைய வாழ்க்கையும் கூட சில விதமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அலையை போல ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை முடிவதற்குள்ளாக இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை முடிவதற்குள்ளாக இன்னொரு பிரச்சனை, இப்படியாக கடன்கள், இப்படியாக நெருக்கங்கள், போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு இல்லையா என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நாம் புலம்புகிறோம், கதறுகிறோம். இதற்காக நம்ம எங்கே எங்கேயோ போய் முயற்சி எடுக்கிறோம். அதற்கான ஒரு பலனும் இல்லாத வேளையில தேவனுடைய வசனம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா போராட்டங்களுக்கும், எல்லா வியாதிகளுக்கும், எல்லா கடன் நெருக்கங்களுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. எங்கன்னு சொன்னா தேவ சமூகத்துல. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இளைப்பாறுதல் முடிவு வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவ சமூகத்துக்கு வருவது, ஜெபிப்பது மிகுந்த அவசியமா இருக்கிறது. எப்பொழுது நாம் ஜெபிக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிரச்சனைகள் இந்த கடல் அலையை காட்டிலும் என் ஆண்டவர் பெரியவர், அவர் அற்புதமா நிச்சயமாக அற்புதம் செய்வார். வசனம் சொல்கிறது, இம்மட்டும் வா, இதுக்கு மிஞ்சி வராது என்று சொல்லப்படுகிறது வேதனுடைய வார்த்தை. இந்த கடல் அலையை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் அந்த அலை வருகிறது. அதுக்கு பின்பாக என்கிட்ட நீங்கள் வர முடியல பாருங்க அந்த அலையால. ஏன்னா தேவன் அதுக்கு ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் ஆண்டவர் தேடும்போது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர் ஒரு எல்லையை வைத்திருக்கிறார், உங்களுடைய போராட்டங்களுக்கு அவர் ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். அவைகள் உங்களை அணுக முடியாது. அந்த அணுக முடியாதபடிக்கு கர்த்தர் உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நான் அந்த அலைக்கிட்ட போகணும்னு சொன்னால், கடற்கிட்ட போனோம்னா அந்த அந்த அலைகள் என்னை என்னை சேதப்படுத்தும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு தாண்டி நான் இருப்பேன்னு சொன்னால் அந்த அலையை என்னை என்னை சேதப்படுத்த முடியாது. எனவே இந்த வேலையில் கூட ஆண்டவர் அந்த அலைகளை போல இருக்கிற பிரச்சனைகளை அவர் நம்மை விட்டு தூரப்படுத்துவதற்கு அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த காணொளி மூலம் நீங்கள் ஆண்டவரிடத்தில் நெருங்கி சேருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.